எவ்வளவு சர்ச்சைகள், எவ்வளவு தடைகள், எவ்வளவு தடங்கல்கள். எதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா நம்ம எம்புரான் படத்தை பற்றி தான். படத்தோட டைட்டில் ஃபாண்டே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கேலிக்குள்ளாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுனாங்க. இது ஒரு பக்கம். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இந்துத்துவ அமைப்புகள் வந்து இந்த படத்துக்கு கடும் எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தெரிவித்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் அமைப்புகள் இந்த பெரியார் அணை விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேரளா மாநிலம் தமிழ்நாட்டுக்கு ஒருதலை பட்சமாக தான் இருக்குங்கிறத prithviraj வேணும்னே திரும்ப திரும்ப அதை சொல்கிறாரு. என்னதான் நம்ம சகோதரர்களாக பழகினாலும் கூட prithviraj என்கிற ஒரு இயக்குனர் தன்னை மலையாளியாக தமிழர்களை இரண்டாம் பட்சமாக பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக தான் இருக்காரு. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இந்த முல்லை பெரியார் அணையை பற்றின ஒரு சர்ச்சைக்குரிய படத்தை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்ப்பாகவும் இருக்குது. ஸோ இதுபடி பல சர்ச்சைகள் தடங்கல்கள் இருந்தாலும் கூட எம்புரான் படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கலெக்ஷன் ஓரளவு நல்லாவே போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை, மறுக்க முடியாத உண்மை. சரி, இந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டால் இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்கள் தான் ஆகுது. ஆனால் பாருங்க, 200 கோடிக்கு மேலே இந்த படம் வந்து வசூலாயிடுச்சு. மொத்தமாக 5 நாட்கள் தான் ஆகுது. அதுக்குள்ளே 200 கோடி வசூல் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம்தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு வசூலை மஞ்சுமல் பாய்ஸ் தான் போன வருஷம் வந்து அள்ளுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு வேகத்தோட ஒரு மிகப்பெரிய வசூலை இந்த எம்புரான் படம் வந்து பண்ணியிருக்கு. ஸோ 5 நாட்களில் 200 கோடி அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த படத்துக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த வெற்றி மீண்டும் பெரிய அளவில் தொடருதா இல்லை வசூல் இதோட இந்த வாரத்தோட டிராப் ஆகுதா அப்படின்னு. இன்னும் 2 நாட்கள் போச்சுன்னா வெள்ளிக்கிழமை வந்துடும். மறுபடியும் வெள்ளி, சனி, ஞாயிறு விடுமுறை நாட்கள் கண்டிப்பாக அதற்கு ஒரு பெரிய வசூல் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் எம்புரான் அவங்களுக்கு வந்து ஒரு லாபமான படமாகவும் வெற்றிகரமான ஒரு படமாகவும் தான் அமைந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றபடி நடுவில் சர்ச்சைகள், மிகப்பெரிய பஞ்சாயத்துகள், சிக்கல்கள் இதை அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. மன்னிப்பு கூட கேட்டார் mohanlal. இருந்தாலும் கூட இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய வசூலுக்கான ஒரு பப்ளிசிட்டியாக அந்த பிரச்சனைகளை அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் இந்த எம்புரானுக்கு மிகப்பெரிய பலமாயிடுச்சு.